வணக்கம், இது SMS Hindu matrimony. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வரன் யாதவர் கேஸ்ட்டை சேர்ந்தவங்க. இவங்க பெயர் காளிதாஸ். இவங்க ப்ரொஃபைல் ஐடி கொடுத்துருக்கோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் பிறந்திருக்காங்க. தனுசு ராசி, உத்திராடம் நட்சத்திரம். இவங்க எயித்து படிச்சிருக்காங்க. மன்னார்குடியில் கோவில் அட்டெண்டராக ஒர்க் பண்ணுறாங்க. மாதம் பத்தாயிரம் சம்பளம் வாங்குறாங்க. சொந்த ஊர் இவங்களுக்கு மன்னார்குடி. இவங்களுக்கு மன்னார்குடியில் சொந்த வீடு உண்டு. இவங்களோட எதிர்பார்ப்பு, பொண்ணு குறைவான படிப்பாக இருந்தால் ஓகே, ஐந்து வயது வித்தியாசத்தில் எனி பிளேஸ் ஓகேன்னு சொல்கிறாங்க. இவங்களுக்கு எனி caste ஓகே. இவங்களுக்கு பொருத்தமான வரன் இருந்தால் தொடர்பு கொள்வதற்கு இவங்க காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். Nine eight four three four zero seven seven eight zero. நன்றி.
உங்கள் வாழ்க்கை துணையை எளிதாக தேட SMS Hindu matrimony. மேலும் விவரங்களுக்கு nine six zero zero one one four four two eight அணுகவும் W W W dot S M S Hindu matrimony dot com.